எட்டாம் வகுப்புத் தமிழ் இயல் -3 நோயும் மருந்தும். தீர்வனவும் தீராத் திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் யார்வினவும் காலும் அவைமூன்று கூற்றவா நேர்வனவே ஆகும் நிழல்இகழும் பூணாய்! பேர்தற்கு அரும்பிணிதாம் இவை அப்பிணி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை ஓர்தல் தெளிவொடு ஒழுக்கம் இவையுண்டார் பேர்த்த பிணியுள் பிறவார் பெரிதின்ப முற்றே. இப்பாடல் வரிகள் இடம் பெற்றுள்ள நூல் நீலகேசி. சொல்லும் பொருளும். தீர்வன நீங்குபவை. உவசமம் அடங்கி இருத்தல். நிழல் இகழும் ஒளி பொருந்திய. பேர்தற்கு அகற்றுவதற்கு. திரியோக மருந்து மூன்று யோக மருந்து. தெளிவு நற்காட்சி. திறத்தன தன்மையுடையன. கூற்றவா பிரிவுகளாக. பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே. பிணி துன்பம். ஓர்தல் நல்லறிவு. பிறவார் பிறக்கமாட்டார். நூல்வெளி. நீலகேசி ஐஞ்சிறுகாப்பியங்களுள் ஒன்று. இந்நூல் சமண சமயக் கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. கடவுள் வாழ்த்து நீங்கலாக 10 சருக்கங்களைக் கொண்டது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலான இதன் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசி காப்பியத்தின் தரும உரைச் சருக்கத்தில் இருந்து இரண்டு பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல் ஆகும். உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் வாழ்தல் ஆகும். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் டேஸ். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் 3. இவையுண்டார் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது டேஸ். இவையுண்டார் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது இவை கூட்டல் உண்டார். தாம் கூட்டல் இனி என்பதைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் டேஸ். தாம் கூட்டல் இனி என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் தாமினி. வருமுன் காப்போம். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ? இப்பாடலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். சொல்லும் பொருளும். நித்தம் நித்தம் நாள்தோறும். மட்டு அளவு. சுண்ட நன்கு. வையம் உலகம். பேணுவையேல் பாதுகாத்தால். திட்டுமுட்டு தடுமாற்றம்.
நூல்வெளி கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். மலரும் மாலையும் என்னும் நூலில் இருந்து ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். காந்தியடிகள் டேஷ் போற்ற வாழ்ந்தவர். காந்தியடிகள் வையம் போற்ற வாழ்ந்தவர். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது டேஷ். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் டேஷ். இடம் கூட்டல் எங்கும் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் இடமெங்கும். தமிழர் மருத்துவம். தொடக்க காலத்தில் மனிதனுக்கு நோய் வந்த போது இயற்கையாக வளர்ந்த தாவரங்களைக் கொண்டும் அவனுக்கு அருகில் கிடைத்த பொருள்களைக் கொண்டும் நோயை தீர்க்க முயன்றிருப்பான். தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக பயன்படுத்தியிருப்பான். பழந்தமிழர்கள் மருத்துவத்தை அறிந்து மட்டுமன்றி மருத்துவத்தில் சிறந்தும் விளங்கினார்கள் என்பதற்கான குறிப்புகள் பழந்தமிழ் இலக்கியங்களில் கிடைக்கின்றன. மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் போன்றவற்றையும் உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் யோகம் முதலிய கலைகளையும் அறிந்திருந்தார்கள். வேர் பாரு தழை பாரு மிஞ்சினகால் பற்ப செந்தூரம் பாரே என்று கூறியவர்கள் சித்தர்கள். வேர், தழை ஆகியவற்றால் குணமடையாத போது சில நாட்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டுமல்லாமல் உலோகங்களையும் பாஷாணங்களையும் சித்த மருந்துகளாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த காலத்தில் எப்படி மூலிகைகளை மருந்தாக பார்த்தார்களோ அப்படியே தாது பொருட்களையும் உலோகங்களையும் மருந்தாக பார்த்தார்கள். அவற்றை மருந்துகளாக மாற்றும் வல்லமை சித்த மருத்துவத்தில் இருந்திருக்கிறது. தமிழர் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. அதற்கு காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக உள்ளது. தனித்துவமான பார்வை தமிழர் மருத்துவத்தின் முதல் சிறப்பு. இரண்டாவது, இது சூழலுக்கு இசைந்த மருத்துவம் ஆகும். தமிழர் மருத்துவத்தின் பயன்பாடோ மூலக்கூறுகளோ மருந்துகளோ சுற்றுச்சூழலை பாதிக்காது. தமிழர் மருத்துவத்தின் முக்கியமான சிறப்பு என்னவென்றால் நோய்க்கான சிகிச்சையை மட்டும் சொல்லாமல் நோய் மீண்டும் வராமல் இருப்பதற்கான வாழ்வியலையும் சொல்கிறது. நோய் நாடி நோய் முதல் நாடி என்னும் திருக்குறளின்படி நோயை மட்டுமன்றி அதன் காரணிகளையும் கண்டறிந்து ஒருவரை நோயில்லாத மனிதனாக்குகிறது தமிழர் மருத்துவம்.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஷ் பயன்படுத்தினர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு தாவரங்களை பயன்படுத்தினர். தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஷ் நீட்சியாக உள்ளது. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாக உள்ளது. உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று டேஷ். உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று இரத்த கொதிப்பு. சமையலறையில் செலவிடும் நேரம் டேஷ்காக செலவிடும் நேரமாகும். சமையலறையில் செலவிடும் நேரம் நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். தலைக்குள் ஓர் உலகம். இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளை. மூளை முதுகுத்தண்டில் இருந்து முளைக்கிறது. மூளையை மூன்று வகையாக பிரிக்கலாம். உள் மூளை, நடு மூளை, பின் மூளை. முன் மூளையில் மூக்கு, கண் இவற்றின் முடிவுகள் உள்ளன. சிறு மூளை உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துகிறது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி குருதி தேவைப்படுகிறது. மூளை உடம்பின் எடையில் 50ல் ஒரு பகுதியாகும். நம்முடைய தன்னிச்சையான செயல்களுக்காக முதுகுத்தண்டின் குறுக்கு இணைப்புகள் இருக்கின்றன. மூளைக்குச் செல்லும் நரம்புகளில் இட வல மாற்றம் ஒன்று நிகழ்கிறது. வலப்பக்கச் செய்திகள் மூளையின் இடப்பக்க பகுதிக்கும், இடப்பக்கச் செய்திகள் மூளையின் வலப்பக்கத்திற்கும் செல்கின்றன. நம் உடலின் இடது பகுதிதான் பேச, எழுத, கணக்கிட, தர்க்க ரீதியில் சிந்திக்க உதவுகிறது. நம் மொழி அறிவு கூட இடது பகுதிதான். வலது பாதியால்தான் நாம் வடிவங்களை உணர்கிறோம். கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது போன்ற கலை தொடர்பானவை எல்லாம் வலது பகுதியில்தான். மூளையின் வலது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பவர்கள் நடிகர்கள், பாடகர்கள், நடனக் கலைஞர்கள், இசைக்கருவிகளை கையாளுபவர்கள். இடது பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் இருப்பவர்கள் பட்டயக் கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சிப்பணிக்கு படித்தவர்கள் போன்றோர். மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளைக் காட்டும் திறமை அதிகம். நமது புலன்களில் இருந்து வரும் செய்திகளை மூளை தற்காலிகமாக ஓரிடத்தில் போட்டு வைத்துக் கொள்கிறது. அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில செய்திகள் குறுகிய கால நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. மீண்டும் மீண்டும் நினைக்கப்படும் செய்திகள் தேர்ச்சி பெற்று நம் மூளையின் நிலையான நினைவுக்கு அனுப்பப்படுகின்றன. சுமார் 90 நிமிடங்களுக்கு ஒருமுறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள்.
சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் 20 வருடம் தூங்குகிறான். 3 லட்சம் கனவுகள் காண்கிறான். கற்பது நமது மூளையில் மாறுதல்களை ஏற்படுத்துகிறது என்பது பரிசோதனை மூலம் கண்டறிந்த உண்மை. நூல்வெளி சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன் என்பதாகும். இவர் சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவுக் கதைகள், திரைப்பட கதை வசனம் என பல துறைகளில் பணியாற்றியுள்ளார். மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் இவர் முக்கிய பங்கு வகித்துள்ளார். என் இனிய இயந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவரது தலைமைச் செயலகம் என்னும் நூலில் இருந்து செய்திகள் தொகுத்து தரப்பட்டுள்ளன. கலைச்சொல் அறிவோம். நோய் டிசீஸ், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறு தானியங்கள் மில்லட்ஸ், பட்டயக் கணக்கர் ஆடிட்டர், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி.